வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய விஷயங்கள் இப்போ வந்து கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைக்குமா இல்லையா? ஏன்னா கவிதா அவர்கள் வந்து ஜாமீன் கேட்டு தாக்கல் செய்த விஷயத்தில் வந்து இன்றைக்கி உச்சநீதிமன்றம் இடிக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே கெஜ்ரிவால் மேலே சார்ஜ் ஷீட் போட்டாங்க, நம்ம முதல்லயே பேசிட்டோம். மகாராஷ்டிரா பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம், கெஜ்ரிவாலை பற்றி அப்புறம் பேசுவோம். மகாராஷ்டிராவில் இன்றைக்கி வந்து 42 தொகுதிகள். மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக இன்றைக்கி இருக்கக்கூடிய 48 தொகுதிகள். இதில் நேற்று அதாவது நம்ம உத்தவ் தாக்கரே பேசிய பேச்சு, ஏற்கனவே உத்தவ் தாக்கரே அனல் பறக்கும் பேச்செல்லாம் பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. ரேலிலாம் அந்த அளவுக்கு கூட்டம். எது வந்து உத்தவ் தாக்கரே நினைச்சாரோ அது நடந்துருச்சு. வசமாக சிக்கி கொண்டார் மோடின்னா அது வியப்பில்லை. ஏன்னா இந்துத்துவாவை உயர்த்தி பிடிக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே காங்கிரஸோடையும் சரத்பவாரோடையும் சேர்ந்துட்டாரு அப்படின்னா உத்தவ் தாக்கரே ஆதரவாளர்கள் கொஞ்சம் யோசிப்பாங்க. அப்படி தான் போயிருக்கணும், அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் நடுவில் நேற்று வந்து நம்ம மோடி அவர்கள் பேசிய, தெரிஞ்சு பேசினாரா தெரியாமல் பேசினாரா தெரில, அவர் பேசியது நீங்கள் ரொம்ப சர்ச்சையாச்சு. அதாவது எங்கள் அப்பாவை அவமானப்படுத்திட்டீங்க, எங்கள் அம்மாவை அவமானப்படுத்திட்டீங்கன்னு இப்போ சிவசேனா உத்தவ் தாக்கரே சொன்னவொடனே ஏக்நாத் ஷிண்டேக்கே பதறாரு, என்ன பேசுறதுன்னே தெரியல. ஏன்னா எப்பயுமே ஒரு மிகப்பெரிய ஆளுமையின் மகனாக இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே அவரை நம்ம டச் பண்ணும்போது என்ன சொல்லணும்? உங்கள் அப்பா வந்து எவ்வளோ பெரிய ஆள், அவருடைய கொள்கையிலேருந்து நீங்கள் விலகி போயிட்டீங்க, அவர் வந்து என்னமோ நினைச்சார், அவர் மிகப்பெரிய ஒரு ஆள் அப்படி சொல்கிறத விட்டுட்டு உங்கள் அப்பாவுடைய ஃபேக் பையன், போலி பையன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் எங்கள் அம்மாவுடைய அப்படிங்கிற மாதிரி போய் அது பெரிய விஷயமாயிடுச்சு. அதுவும் குறிப்பாக உத்தவ் தாக்கரே பேசி அந்த ஆக்ரோஷமானது இன்னும் குறிப்பாக என்ன கேட்குறாருன்னா, இதை நீங்கள் மகாராஷ்டிராவில் உட்காந்துட்டு பேசணும், எதுக்கு போய் தெலுங்கானாவில் உட்காந்துட்டு எங்கள் அப்பா இழிவுபடுத்துறீங்க, எங்கள் குடும்பத்தை இழிவுபடுத்துறீங்க, எங்கள் அப்பா இழிவுபடுத்த முதல்ல உங்களுக்கு யாருங்க ரைட்ஸ் கொடுக்கறது அப்படின்னு கேட்கறது. அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் எப்படி வந்து ஜெயலலிதா அம்மாவை பற்றி அண்ணாமலை பேசிட்டார், அண்ணாமலை பேசிட்டாரு பாருங்க அம்மாவையே அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு எப்படி எல்லாரும் கிளர்ந்து எழுந்தாங்களோ எழுந்து தான் ஆகணும். இல்லைன்னா அவங்க தொண்டர்கள் மத்தியில் அடி வாங்கிடுவாங்க. மற்றதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணாத எடப்பாடி ஏன் அதுக்கு ரியாக்ட் பண்ணார்? இல்லைன்னா மொத்தமாக தொண்டர்களே இருக்க மாட்டாங்க. இந்த அம்மாவால் அந்த அம்மா தான் எல்லாம் அப்படின்னு மோடியா லேடியான்னு கேட்டால் லேடின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு போய் அந்த அம்மா அவமானப்படுத்தினா விட்டுருவாங்களா? அதே போல் இன்றைக்கி தேவையில்லாமல் வம்பை விலை கொடுத்து மாட்டிக்கொண்டார் மோடி அப்படின்னு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ உத்தவ் தாக்கரே நேசி பேசுகிற ஸ்ட்ராங்கான வார்த்தை. இப்போ அவங்க ஆளுங்க என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்க காலையில், ஐயா மோடி அவர்கள் நீங்கள் டெல்லிக்கு கிங்கு, நீங்கள் இந்தியாவுக்கே முதல் பிரதமர், ஆனால் நீங்கள் தெலுங்கானாவில் போய் பேசியிருக்கீங்க, இதே மகாராஷ்டிராவில் வந்து பேசுங்க, அதுக்கப்புறம் பார்ப்போம்னு ஃபுல் ஸ்டாப்போட நிறுத்திட்டாங்க. இந்த சவாலை மோடி எப்படி ஏற்றுக்குவார்? மோடி வந்து மும்பையிலையோ இது மகாராஷ்டிராலையோ பேசினா என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இருக்கும் கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஏக்நாத் ஷிண்டே கிட்ட இருக்கவங்களாம் யாருன்னா அங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஏற்கனவே பாலாசா அம்பே இவர் நம்ம சிவசேனாவுடைய தலைவர் பால் தாக்கரே அவர்கிட்ட பயிற்சி பெற்றவர்கள். அவர்களை போய் நீங்கள் வேறு விதமாக அட்டாக் பண்ணாமல் இந்த மாதிரி அட்டாக் பண்ணுறது வந்து மோடி அவர்கள் தப்பு கணக்கு போட்டார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அங்கே ஏற்கனவே மராத்தா இடஒதுக்கீடு 26% அது இது ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இதில் வந்து தப்பாக கையாண்டுட்டார். ஏன்னா அஜித் பவார், பிரபு பட்டேல் உள்ளிட்ட எல்லாருமே இன்றைக்கும் சரத்பவார் திட்ட மாட்டாங்க. அவங்க பொண்ணுக்காக எல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க, சொன்னால் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. சரத்பவார் ரொம்ப பெரியவர், தவறான முடிவுகள் எடுத்து விட்டார், அதுதான் பேசுவாங்க. நீங்கள் வந்து ஒரு பெரிய ஆளுமையில் 86 வயசு ஒரு பெரிய ஆளுமையை ரொம்ப அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுனீங்கன்னா மக்கள் அதை ஏற்க மாட்டாங்க. இன்றைக்கி கிரவுண்டில் உருண்டு உருண்டு பேழ்றாரு பால் தாக்கரே. இதுதான் பேச்சே, மற்ற எதை பற்றியும் பேசுறதில்ல. நேற்று ஃபுல்லாக அவர் இதை பற்றி தான் பேசுகிறார். எங்கள் அம்மாவையும் எங்கள் அப்பாவையும் பற்றி இழிவுபடுத்தி பேச நீ யார் யான்ங்கிற மாதிரி ரேஞ்சுக்கு வந்துட்டார் அவர். கேள்வி மகாராஷ்டிராவில் வந்து பாருங்கிற அடுத்து மகாராஷ்டிராவில் வந்து இனி அநேகமாக இந்த விஷயத்தை வந்து மோடி எடுக்க மாட்டார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் என்ன நடக்குதுன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் பார்த்து பார்த்து வேட்பாளரை போடுறாங்க. உங்களுக்கு மகாராஷ்டிராவில் இறந்த கேளுங்க, என்ன கள நிலவரம்னா ஒரு அனுதாபம் உத்தவ் தாக்கரே மேலேயும் சரத்பவார் மேலேயும் இருக்குது. இவங்க கட்செல்லாம் இவர் உடைச்சிட்டாரு, மோடி உடைச்சிட்டாரு அப்படிங்கிற அந்த கோபம் அந்த தொண்டர்கள்ட்ட இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மேலே மோடி ஆட்சிக்கு வந்தால் ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா உடைச்சிருவார், அவர் ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராக இருக்க மாட்டார் அப்படிங்கிறது அவங்க ஆதரவாளர்களுக்கும் தெரியும், ஷிண்டேக்கும் தெரியும். ராஜ் தாக்கரே என்னைக்கு உன்னை உள்ளே கொண்டு வந்தாங்களோ அன்னைக்கே ஏக்நாத் ஷிண்டேக்கு ஆபத்து ஒன்று. இன்னொன்று, மும்பையில் மிக மிக வலிமையான வேட்பாளர்களை உத்தவ் தாக்கரே நிறுத்தியதோடு மட்டுமல்லாமல் இந்த காங்கிரஸ் தலைவர், அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் மும்பையில் நிற்கிறார், அவரை வெற்றி பெற வைக்கிறது ஏன் பொறுப்புங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டார். ஆளுகளை இறக்கி விட்டார். அவருக்கு நல்லா தெரியும் வரக்கூடிய தேர்தல் மேலே வந்து இந்தியா கூட்டணி வருதாங்கிறதெல்லாம் தாண்டி நம்ம சர்வே ஆகணும்னா வரக்கூடிய தேர்தலில் பெரிய லெவலுக்கு நம்ம ஜெயிக்கணும், பெரிய அளவுக்கு வாக்கு வித்தியாசத்தை காட்டி ஏக்நாத் ஷிண்டே தரப்பை ஓட விடணும், இல்லைன்னா நம்ம மாட்டிக்குவோம். நம்மக்கிட்ட வீட்டில் வந்து நம்ம கீழே இருந்த ஒருத்தர் வந்து இன்றைக்கி முதலமைச்சர் ஆகி நமக்கு சவால் அப்பப்போ விடுறாரு பிஜேபி இருக்க தைரியத்தில், மற்ற நேரம் அன்றைக்கி தான் போகிறாரு. ஆனால் ஒருவேளை நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா அப்போ ஏக்நாத் ஷிண்டேக்கு ஒரு வலிமை வந்துடும். ஸோ உண்மையிலே நம்மக்கிட்ட தான் மக்கள் இருக்காங்களே போல இருக்குதுன்னு மேலே இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து ஏக்நாத் ஷிண்டே ஓரளவுக்கு எம்பியை ஜெயிச்சா வரக்கூடிய காலங்களில் சிவசேனா நிலைமை ரொம்ப கஷ்டம். அடுத்த 5 வருஷம் சிவசேனா ஒன்று இல்லைன்னு பண்ணிடுவார் மோடி, அதில் மாற்று கருத்தே இல்லை. சரி, சரத்பவாரையும் உடச்சி விட்ருவார். ஆனால் என்னென்னா அதற்கான சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறது பட்டவர்த்தனமாக தெரியுது. நம்ம எப்பயுமே சொல்கிற கால்குலேஷன் தான், 1 + 1 2 தான், அது எப்படி 3 ஆகும்? வாய்ப்பு ஏன்னா வாய்ப்பு ஏதாவது கொஞ்சம் நெஞ்சம் இருக்குமானா ஒன்றுமே இல்லை. ஏதாவது இன்னைக்கு இந்திய அரசியல் ஒரு கால்குலேஷன் தான். மக்கள் பெருவாரி ஐயா மோடிக்கு எதிராக போய் ஓட்டு போகிற நிலைமை இன்னைக்கு இல்லை. இன்னும் குறிப்பாக சொன்னால் மோடி பேசுகிறத கேட்டு எல்லாரும் மக்கள் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க அது அவர் பணம் கொடுக்குறாருங்கிறார், எதோ பேசுகிறாரு. அதாவது மேட்ருக்கு வராமல் முஸ்லீம்ங்கிறாரு, அங்கங்கிறார், இங்கங்கிறார், ஒரு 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 பதட்டத்தில் இருக்கார். நீங்கள் அவர் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு விதமான பதட்டம் அவங்களுக்குள்ளே தெரியுது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியினுடைய தொடர்ந்து அவங்களுடைய செயல்பாடு, ராகுல் காந்தி நான் கண்டிப்பாக ஆட்சி அமைக்கோங்க ஆகஸ்ட் 15, இந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து உண்மையிலேயே பெரிய நல்ல பாராட்டுற விஷயம். அந்த கான்ஃபிடென்ஸை காங்கிரஸுக்கு கொடுத்தது ஐயா மோடி தான்.
காங்கிரஸ் வந்தால், காங்கிரஸ் வந்தால் காங்கிரஸ் குடும்ப ஆட்சியை கொண்டு வந்துடும். ஓவர் காங்கிரஸ் வந்தால் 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 காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை இவர் காங்கிரஸை பற்றியே பேசிட்டார். ஒன்றும் வேணாங்க. இவர் முதல்ல என்ன சொல்லியிருக்கணும், ஐயா 10 வருஷம் நான் ஆட்சி பண்ணேன், இன்னும் சூப்பரான ஆட்சியை கொடுக்க போகிறேன், நிறைய திட்டங்களை வச்சுருக்கேன், இந்த இது ஆண்டு இன்னும் சொல்லிடல, இது வந்து என்னுடைய கடைசி தேர்தல், இதுக்கு மேலே நான் தேர்தலில் போட்டியில்லை, தேர்தல் அரசியலை ஒதுங்கலான் இருக்கேன், இந்த தடவை பெருமளவுக்கு மக்களுக்கு சேவையாற்ற தயாராக இருக்கிறோம், முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு காங்கிரஸ் மோசம் முஸ்லீம் மோசம் அப்படின்னா, ஐயோ காங்கிரஸ்லாம் 10 வருஷம் ஆட்சி முடிஞ்சு அதை ஏன் மறுபடியும் எடுத்துட்டு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? எதை பற்றியுமே பேசாமல் திடீர்னு என்னென்னா காமெடி என்னென்னா, எஸ்பிஐ ஃபண்டில் இவங்க பணம் வாங்கியிருக்காங்க, திடீர்னு இன்டர்வியூவில் சொல்கிறாரு இல்லை இல்லை அந்த ஃபண்டில் அதிகமாக வாங்கினது காங்கிரஸுங்கிறார். என்னங்க அது தப்பு, நான் சொல்கிறேன் அப்படிங்கிறார். அதாவது என்னென்னா தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி ஒரு பொய்யை திரும்ப திரும்ப பேசினா உண்மைங்கிற ரேஞ்சுக்கு அவர் போயிட்டார். தான் சொன்னா ஏங்க என்னங்க ஒரு காமெடி நம்ம. ஆனால் இன்னொன்று நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு பதிவு போட்டோம், மோடி அவர்கள் ராமர் கோயிலை பூட்டுவாங்க அப்படின்னு சொன்னார். இது காங்கிரஸ் வந்தால். நம்ம அதுக்கப்புறம் என்ன சொன்னோம், நீங்கள் வேணால் பாருங்கள், 2 நாள் கழித்து மோடி என்ன சொல்லுவாருன்னா, இல்லை இல்லை ராமர் கோயில் இடிச்சிருவாங்க, இடித்து மசூதி கட்டிடுவாருன்னு சொல்லுவாருன்னு சொன்னோம். அதே போல் அஸ்ஸாம் முதலமைச்சர் சொல்லிட்டார், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் மறுசீரமைப்பு பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ராமர் கோயிலை இடித்து விட்டு மசூதி கட்டுவார்னு. யாராவது குறைஞ்சபட்சம் மூளை உள்ளவங்க கூட பண்ணுவானாங்க? ஏங்க 90 கோடி பாப்புலேஷன் இந்துக்கள் இருக்காங்க, வெறும் 20 கோடி முஸ்லீம், முஸ்லீம் 20 கோடி ஓட்டு வந்தால் போதுமா காங்கிரஸுக்கு? கொஞ்சமாவது காமன் சென்ஸ் வேணாம், இப்படியா பேசுவாங்கல்லாம். கேட்குறவன் கேனை நடந்தா அப்படிங்கிற மாதிரி லெவலில் பேசிகிட்டு இருக்கிறது. இது எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பாருங்கள். இன்னொன்று, இடி இவ்வளவு வேகமாக கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது, உடனே சார்ஜ் ஷீட் போடுறாங்க. அதாவது அவ்வளோ அழுத்தம், எப்படி வெளில வந்துடக்கூடாது, வெளில வந்தால் போயிடும், வெளில வந்து பிரச்சாரம் பண்ணால் பிஜேபி போயிடும். ஏன்னாங்க ஏற்கனவே பிஜேபி போயிடுச்சு, இன்னும் போயிடும். நீங்கள் எல்லா ஆர்டிக்கல் இப்போ சமீபத்தில் வந்த எல்லா ஆர்டிக்கல் எடுங்க, என்ன சொல்கிறாங்க, ஐயா 3 கட்ட தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு அடி வாங்கிட்டாங்க ஐயா, அடுத்தும் இதை விட மோசமாக அடி வாங்க போகிறாங்க ஐயா, அப்போ என்ன பண்ணலாம் ஐயா? எப்படியும் மோடி அவர்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நம்ம பெரும்பான்மை வாங்க மாட்டோம், பெரும்பான்மைக்கு பக்கத்தில் வந்தாலும் ஆர்எஸ்எஸ் நம்மளை ஆட்சி அமைக்க கூடாது. அப்போ இன்டர்னலாக இருக்கக்கூடிய தன்னுடைய ஆட்களை முதல்ல கண்டுக்காம விட்டுட்டார். இப்போ எல்லாத்தையும் வலிமைப்படுத்த வேண்டிய அவசியத்தில் இருக்குது. பிஜேபியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்களுக்கு மோடி அவர்களை பிடிக்காது. கொஞ்சம் யோசனை பாருங்க, கட்கரிக்கு பிடிக்குமா மோடியை? சூப்பரான தலைவர்னு நினச்சிட்டு இருப்பாரா? மோடி அவர்களின் ஆதரவாளர்கள் சில பேர் இருக்காங்க, நம்ம ஐயா அமித்ஷா, ஸ்மிருதி இரானி உள்ளிட்டவர்களாக இருக்காங்க. ஆனால் பெரும்பாலானவர்கள் பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் இவரெல்லாம் மோடியோட ஆதரவாளர், நம்ம நிர்மலா சீதாராமன் அவங்கெல்லாம் மோடியோட ஆதரவாளர், மிகப்பெரிய புச்சாலிகள்லாம் அவரோட தான், மோடியோட ஆதரவாளர்கள் தான். ஸ்மிருதி இரானி ஒரு மிகப்பெரிய புச்சாலி.
நம்ம இவங்களும் நிதி அமைச்சரும் அதை விட மிகப்பெரிய புத்திசாலி. இவங்க இந்த புத்திசாலிலாம் சேர்ந்து இங்கே மோடி அவர்கள் பின்னால் நிற்கிறாங்க. ஆனால் RSS நினைப்பது வேற. மோடி சொல்கிறோம், இந்த தேர்தல் மோடி அவர்களுக்கு மட்டுமல்ல பிஜேபிக்கே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து. ஆனால் அவங்க கொள்கையை விட்டு போக மாட்டாங்க. அவங்க கொள்கைக்காக, ஏன்னா கொள்கையை ஒரு அளவுக்கு பண்ணலாம், அதாவது ஆட்சிக்கு வந்துட்டு மறைமுகமாக செயல்படுத்திட்டு இருக்கலாம், அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க நிறையா. நாங்கள் மாற்ற மாட்டோம், மாற்ற. ஆனால் இப்போ வெளிப்படையாக முஸ்லீம் மேலே நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இந்துக்கள், இந்தியர்கள், இந்துக்கள் இவர்கள் வந்து அவ்வளவு ஏமாளிகள் இல்லை. நீங்கள் சொல்கிற கதையெல்லாம் நம்புறதுக்கு இப்போ நம்ம எழுதி வச்சுக்காங்க. மகாராஷ்டிராவில் இவங்க 48 தொகுதி, இவங்க ஒன்று நினச்சாங்க, தேவையில்லாமல் வந்து உத்தவ் தாக்கரே சீண்டி விட்டு இப்போ என்ன பத்திரிகையில் எழுதுகிறாங்க, அந்த சேனலில் காலைல சொல்லும்போது மராத்தி சேனல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா என்னையா நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, தேவையில்லாமல் ஏன்யா இவர் வந்து குட்டையை கிளப்பிட்டாரு, பால் தாக்கரே பற்றி ஏன்யா பேசுகிறாரு, உத்தவ் தாக்கரே மோசம் அப்படியில நிறுத்தி இருக்கணும், உத்தவ் தாக்கரே துரோகம் செய்து விட்டார் அப்படியில நிறுத்திக்கணும், தேவையில்லாம உங்கள் பையன் அப்பாவோட உறவெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குற மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் எப்பயுமே பெரிய தலைவரோட பையனை பற்றி அவர் செயல்படலை, அவங்க அப்பா எவ்வளோ பெரிய சூப்பரான ஆள், இவர் என்னங்க இப்படி இருக்கார் அப்படி தான் பேசணும். அதை விட்டுட்டு இவர் வந்து அவருடைய பையனான எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா அந்த வார்த்தையெல்லாம் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன பர்சனல் அட்டாக்லாம் பண்ணிங்கன்னா அது வந்து மக்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இன்னொன்று, உணர்வை தூண்டினால் நீங்கள் வந்து அடி வாங்குவீங்கிறது பழைய காலத்தில் பார்த்துருக்கோம். இப்போ மகாராஷ்டிராவில் வந்து பேச சொல்லியிருக்காங்களே, இந்த டிகிரி உத்தவுக்கு எப்படி வந்தது, கட்சிக்காரர்களுக்கு எப்படி வந்தது? யோ எங்கள் தலைவரை பண்ணிட்டியானா இப்போ அவங்க தொண்டர்கள்லாம் அவ்வளோ ஆக்ரோஷமாக இருப்பாங்க, ஓடி ஓடி போய் ஓட்டு போடுவாங்களே, வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டார். அதான் சொல்கிறேன், பதட்டத்தில் பேசி வாங்கி கட்டி கொண்டே இருக்கிறார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.